அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். ஏன்னா கும்பராசி பார்த்தீங்கன்னு வச்சு காலபுருஷ தத்துவத்துக்கு 11வது ராசி. ஏன்னா ராசி அதிபதியே சனி பகவான். ஸோ இவங்களுக்கு என்னென்னா எப்போ பார்த்தாலும் பயணம் பண்ணுறது தான் இவங்களுக்கு வேலையாக இருக்கும். ஸோ இந்த பயணத்தின் வகையாக நிறைய டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு டிரைவிங் வண்டி ஓட்டுறது அவ்வளோ பிடிக்கும். ஸோ அப்போ வண்டி ஓட்டும் போது நைட்டெல்லாம் விடிய விடிய வண்டி ஓட்டுவாங்க. அந்த விடிய விடிய வண்டி ஓட்டும் போது இடம்னாக்கா உடல் வந்து அந்த கழிவு நீக்கம் என்பது தடைப்படும். மேலும் என்னென்னாக்கா குறிப்பிட்ட நேரத்தில் இவங்களால் உணவு என்பது சாப்பிடவே முடியாது. நீங்கள் வேணால் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நிறைய உணவை வேஸ்ட் பண்ணக்கூடியவங்க கும்பராசிக்காரங்களாக இருப்பாங்க. அதே போல் முறையான டைமுக்கு இவங்களால் சாப்பிட முடியாது. இவங்க ஒரு ஷெடியூல் போட்டு சாப்பிட சொன்னீங்கன்னா இவங்களால் சாப்பிட இவங்களுக்கு ஃபுட்டே அலர்ஜி ஆகும். ஸோ அதனால் இவங்களுக்கு என்னென்னாக்கா அதனால் என்ன பண்ணுவாங்க, முறையற்ற டைமில் சாப்பிட்றதுனாலையும் தூக்கமின்மை சரியாக இல்லாதனாலையும் இவங்களுக்கு என்னென்னாக்கா பெண்களாக தான் நிறைய மூட் ஸ்விங் வரும். அந்த என்னென்னாக்கா அந்த மாத விலக்குன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆண்களாக இருக்கும் போது செரிமான கோளாறு, ஜீரண கோளாறு ரெண்டுமே இவங்களுக்கு இருக்கும். மேலும் என்னென்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் நரம்புகள் வந்து பாதிச்சிருக்கும். ஏன்னா இவங்க மனம் எப்போதும் வந்து நிறைய விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு தான் இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தத்தில் சிக்கக்கூடிய இவங்க என்னென்னாக்கா அறிவு சார்ந்த விஷயத்தில் மன அழுத்தத்தில் சிக்கிறவங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், குழந்தை சார்ந்த விஷயத்தில் மன அழுத்தம் சிக்குவாங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அறிவு தேடல் சொல்லுவாங்களே, இன்னும் நிறைய கற்றுக்கணும், இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், இப்படின்னு பண்ணி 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 என்ன ஆகிடும்னா நரம்பு வீக்னஸ் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. அதனால் தெரிஞ்ச அறிவை கொண்டு என்ன சிறப்பாக வச்சுக்கணும் பண்ணுவோம். உங்களை அறிவு தேடல் அதிகமாகும் போது அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புரிஞ்சுக்கங்க, வாழ்க்கையை சரி பண்ணிக்கோங்க. இந்த தகவலை பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது மீன ராசியில் சந்திப்போம்.